MS Academy மாணவர்களுக்கு வணக்கம். நாம வந்து தமிழ்ல 100க்கு 100 அப்படின்ற ஒரு டார்கெட், தமிழ்ல 100க்கு 100 டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். என்னடா 100க்கு 100ன்னு போறா, 100க்கு 100 எடுக்க முடியுமா? எடுக்க முடியும். அந்த 100க்கு 100 டார்கெட் நம்ம எப்படி அச்சீவ் பண்ண முடியும்னா, டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். Test batch, free test batch start பண்றோம். எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் 30 கொஸ்டின், ஒவ்வொரு நாளும் 30 கொஸ்டின் இருக்கும். அந்த 30 கொஸ்டின் நீங்க வந்து அட்டன் பண்ணீங்கன்னா உங்களால கண்டிப்பா அதுக்கான ஆன்சர் கரெக்டா பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால tamil 100க்கு 100 எடுக்க முடியும். இதுக்கான எவ்ரிடே ரேங்க் லிஸ்ட்டும் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ இதோட எக்ஸாம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா 01/12/2024ல ஸ்டார்ட் ஆகும். இன்னும் 13 நாள், இன்னிலேருந்து 13 நாள் இருக்கு. இந்த 13 நாள் கழிச்சு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். ஏன் 13 நாள் டைம் கொடுக்குறேன்னா, நீங்க இப்பலேருந்து 6th 7thன்னு படிக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த டைம்ல நீங்க டெஸ்ட் எழுதிட்டு இருக்கும்போது அடுத்த வகுப்பான புக்கை நீங்க படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த 2 வார டைம் வந்து நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான டெஸ்ட்டை நீங்க நல்லாவும் அச்சீவ் பண்ண முடியும். அதே நேரத்துல படிக்கவும் டைம் கரெக்டா இருக்கும். அன்னைக்கு படிச்சு அன்னைக்கே டெஸ்ட் எழுதுறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கலாம். அதே இப்போ நீங்க படிச்சிட்டீங்கன்னா அந்த டைம்ல ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதும் போது நல்லா இருக்கும். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் வந்து அடுத்த வாரம் வெளியிடப்படும். இப்போதைக்கு நீங்க வந்து இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தமிழ்ல வந்து 100க்கு 100 எடுக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, 2024ல 6th 12th வரைக்கும் என்னென்ன இந்த புக்ல எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்பதான் நமக்கான ஐடியா கிடைக்கும். மெயினா பாருங்களேன், எந்த சப்ஜெக்ட்ல அதிகமா கேட்டிருக்காங்க பாருங்களேன், 9, 10ல தான் கேட்டிருக்காங்க. அப்ப இதுக்கு நாம மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரிங்களா? மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் எந்த புக்கு கொடுக்கணும்? 9, 10 இது ரெண்டு புக்குக்கும் நம்ம கண்டிப்பா கொடுத்தாலும் each by line by line each அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கணும். வரி வரியா நம்ம படிக்கணும். ஏன்னா tamil தான் நமக்கான மதிப்பெண்ணை வந்து உயர்த்தி தரப்போகுது. tamil தான் நமக்கான வாய்ப்பு. துறை எந்த துறை எடுக்கணும், நம்ம எவ்வளவு டாப்ல இருக்கிறோம் அப்படின்றத டிசைட் பண்ண போறது tamil. அதுக்கப்புறம் ஆப்டிடியூட். இது ரெண்டு தான் முக்கியம். ஜிஎஸ்ல வந்து நீங்க நல்லா நார்மலா படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 75 அவுட் ஆஃப் 75 வரும். அதுல இல்லாத 70 வரைக்கும் நம்மளால எடுக்க முடியும். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸும் நமக்கு ஃபாலோ பண்ணிட்டு வருவோம். currentaffairs கிளாஸும் போடுவோம். ஸோ இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க அச்சீவ் பண்ண முடியும் டாப் ரேங்க். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம பார்ப்போம். 6th நியூல 4, ஓல்டுல 2 கேட்டிருக்காங்க. 7th 6 6 1 group 4 exam 2024. சரிங்களா? group 4 exam 2024.
எயித்தில் 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க நியூவில், ஓல்டுல 6 கேட்டிருக்காங்க. நைன்த்தில் 18, டென்த்தில் 17 நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. ஓல்டில் 7 2 கேட்டிருக்காங்க. ஓல்டு புக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ புக்ஸ் இல்லாத கண்டிப்பாக புக்ஸ் தமிழுக்கு மட்டுமாச்சும் 6 முதல் 12 வரை 11 12 சிறப்பு தமிழ் எல்லா புக்கையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. பிடிஎஃபாக படிக்காதீங்க, பிடிஎஃபாக படிக்க முடியாது. புக்காக வாங்கி வச்சு படிங்க. தயவு செய்து புக்கு வாங்குங்க. புக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்க, இல்லை டைரெக்டாக chennai யில் வாங்க, இல்லை எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்கே இருக்கோ அங்கே போய் தேடி பிடிங்க. மாணவர்கள் பழைய மாணவர்கள் புக்கை கலெக்ட் பண்ணுங்க. முத வேலை இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்கள் புக்கை தமிழுக்கு மட்டும் புக்கு, நீங்கள் மற்றதுக்கு பிடிஎஃப் படித்தா கூட பரவாயில்ல, தமிழுக்கு மட்டும் புக்கை நீங்கள் கலெக்ட் பண்ணியே ஆகணும். வரலாறுக்கும் நீங்கள் புக்கு கலெக்ட் பண்ணியே ஆகணும், படிச்சே ஆகணும். நீங்கள் புக்கு கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ 9 10 தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. 18 17 7 2 ஓல்டு புக்கு, 11 12 9 9 1 5. சரிங்களா? இப்படி கொடுத்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்படி கொடுத்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. group4 2024 new புக்லேருந்து 73 கொஸ்டினும் ஓல்டு புக்லேருந்து 24 கொஸ்டினும் டோட்டலாக 97 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 97. சரிங்களா? வெளியிலேருந்து ஒரு 3 கொஸ்டின் வரும் கண்டிப்பா. அதை நம்ம வந்து படிச்சுட்டே இருந்தால் நம்மளுக்கு தெரியும் ஆன்சர் ஈஸியா. அடுத்து வந்து குரூப் 2ல பாருங்க. நியூ புக்ல 2 7 8 14 14 9 10 இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. 9ல 14 10ல 14 கேட்டிருக்காங்க. 11 12 6 6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓல்டு புக்ல பார்த்தீங்கன்னா 1 2 3 7 8 4 3 டோட்டலா 28, இங்க 57. சிறப்பு தமிழ்ல பாத்தீங்கன்னா 11 12 7 2 9 12th மட்டும் தான் கேட்டிருக்காங்க, 2 கொஸ்டின் மொத்தம். சரி, இந்த இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறப்பு தமிழ் படிச்சு இவ்வளவு கொஸ்டின் தானே, அதுக்கே நான் சிறப்பு தமிழ் படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். டோட்டலா வந்து 66 + 30 96 கொஸ்டின். சரிங்களா? 96 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து புக்கை தவிர வேற ஏதாவது படிக்கணுமா நீங்க சொல்லுங்க. தமிழுக்கு வந்து புக்கை தவிர நீங்க வேற எதுவும் படிக்க தேவையில்லை. ஸ்கூல் புக்ஸை சமைச்சு நியூ அண்ட் ஓல்டு எடுத்து கலெக்ட் பண்ணி நோட்ஸ் லைன் பை லைனா படிக்கணும். வரி வரி வரியா படிச்சா மட்டும்தான் நம்ம எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்படி நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கான லிங்க்கு எல்லாமே போடுவோம். டெலிகிராம் லிங்க்கு, வாட்ஸ்அப் லிங்க்கு, டெய்லியும் வந்து கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு மார்னிங் 8 o'clock வந்துடும். ஆன்சர் நீங்கள் பண்ணிட்டு ஈவினிங் 5 o'clock வந்து நீங்கள் வந்து உங்களோட ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கான ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவோம். வெப்சைட் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் பிடிஎஃபாக வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். டெலிகிராம் சேனலும் வாட்ஸ்அப் சேனலும் பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தமிழில் 100க்கு 100 சாத்தியமே.